இன்றைக்கி நாம் வித்தியாசமான படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கிராவிட்டியே இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை என்ன மாதிரி வளருது, என்னென்ன கஷ்டங்களை அனுபவிக்குன்னு சொல்கிற கதை தான் the man without gravity. படத்தோட ஓப்பனிங்கில் ஒரு ப்ரெக்னென்ட் லேடி அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க பேர் தான் நட்டாலியா. ரொம்பவுமே லேட் நைட்னால ஹாஸ்பிட்டலில் டாக்டர் இல்லை, அங்கே இருக்கிற நர்ஸ் தான் டெலிவரி பார்க்காங்க. பிரசவம் பார்க்கும்போதே நட்டாலியாவுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை எல்லாரையும் மாதிரி நார்மலாக இல்லாமல் காற்றுல மிதக்க ஆரம்பிக்கி. அப்போ தான் ஒன்று புரிய வருது, இந்த குழந்தை கிராவிட்டியே இல்லாமல் பிறந்திருக்குன்னு. நட்டாலியா மிதந்துக்கிட்டு இருக்கிற குழந்தைய இழுத்து அவங்க அம்மா கிட்ட என் குழந்தை ஏஞ்சலாக இருப்பானோன்னு கேட்கும்போது சீக்கிரமாக இங்கிருந்து ஃபஸ்ட்டு கிளம்பணும்னு சொல்லிட்டு இங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ நர்ஸ் உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸாவது கொடுத்துட்டு போங்கன்னு கேட்கும்போது எதுவுமே சொல்லாமல் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு நட்டாலியோட அம்மா அந்த பையனோட அப்பா யாரு அப்படின்னு நட்டாலியாட்ட கேட்கும்போது நட்டாலியா எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க. அட்லீஸ்ட் அவனுக்கு ஏதாவது வியாதி இருந்துச்சா இல்லை வேற ஏதாவது இருந்ததா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு அதை பற்றி எதுவுமே ஞாபகம் இல்லை, அதை பற்றி நீங்கள் எதுவுமே என்கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்லிடுறா.
இந்த குழந்தை எல்லாரும் மாதிரி சாதாரண குழந்தை இல்லை, யாருக்காவது இதை பற்றி தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை ஆகிரும், அப்புறம் நமக்கு தான் ரொம்ப கஷ்டம், அதனால ரொம்பவுமே சீக்கிரட்டாக வளர்க்கலான்னு முடிவு எடுக்கிறாங்க.
ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால அந்த குழந்தைக்கு ஆஸ்கார்னு ஒரு பேரும் வைக்கிறாங்க. நைட் தூங்கும்போது குழந்தைய கையிலே வச்சுட்டு தூங்கிடுறாங்க. நெக்ஸ்ட் டே பார்த்தா குழந்தை மேலே மிதந்துக்கிட்டு தூங்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும்னு நிறைய கயிறுலாம் யூஸ் பண்ணி ஒரு தொட்டில் மாதிரி ரெடி பண்ணுறாங்க. அதையும் தாண்டி அடிபட்டுறக்கூடாதுன்னு மேலே மெத்தையெல்லாம் வச்சு வேற லெவலில் சூப்பராக ரெடி பண்ணிடுறாங்க. நட்டாலியாவும் உங்கள் அம்மாவும் அந்த குழந்தைய ரொம்பவுமே அழகாக வளர்க்குறாங்க.
வெளியே கூட்டிகிட்டு போனால் வானத்தில் பறந்துடுவான்னு அவனை வெளியே கூட்டிகிட்டு போகாமல் வீட்டிலேயே வச்சு வளர்க்குறாங்க.
அப்படியே போகுது. ஆஸ்கருக்கு பத்து வயசு ஆகுது. நட்டாலியா ஆஸ்கருக்காக ஒரு ஜாக்கெட் ரெடி பண்ணுறாங்க. அந்த ஜாக்கெட்டில் ரெண்டு பெரிய கல்லையும் போட்டு அவனையும் போட வைக்கிறாங்க. அவன் மேலே மிதக்காம கீழே தான் நிற்கிறான். இதை பார்த்துட்டு இவங்க போட்ட ஐடியா ஒர்க் அவுட் ஆகுதுன்னு செம ஜாலியாக இருக்காங்க.
அதுக்கப்புறமா இவன் எப்போவுமே டிவியில் பேட்மேன் பார்த்துக்கிட்டே இருப்பான். அதை பார்த்துட்டு இவனுக்கும் மனசில் ஹீரோன்னு ஒரு நினப்பு.
ரோட்டில் எல்லாருமே நடந்து போய்கிட்டு இருக்காங்க. நடந்து போய்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவனுக்கும் நம்மளும் போகணும்னு ஆசையாக இருக்குது.
அவங்க
பாட்டிட்டு இதை பற்றி கேட்குறான், நீ வெளியே எங்கேயும் போகக்கூடாது, வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும்னு கண்டிஷன் போட்டுறாங்க.
ஆள் இல்லாத நேரம் பார்த்து ஆஸ்கர் அந்த ஜன்னல் வழியாக வெளியே போய் பார்க்கலான்னு போகிறான். அதுக்குள்ளே அவங்க அம்மாவும் பாட்டியும் வந்து கதவை ஓப்பன் பண்ணிடுறாங்க. இதை பார்த்துட்டு அவங்க பாட்டி இனிமேல் நீ எப்படி போகன்னு பார்க்கலான்ட்டு மொத்தமாக சாத்திடுறாங்க. நீ வீட்டை விட்டு வெளியே எங்கேயுமே போகக்கூடாதுன்னு கண்டிஷன் போடுறாங்க. ரொம்பவுமே ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஆஸ்கர் ரொம்பவுமே கவலைப்படுதான். அவங்க அம்மாட்ட போய் அம்மா என்னை வெளியே கூட்டிகிட்டே போக மாட்டீங்களான்னு கேட்கும்போது,
நான் நாளைக்கு ஷாப்பிங் போகும்போது உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணணும், நீ பறக்கிற விஷயத்தை யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு அவனும் ப்ராமிஸ் பண்ணிடுறான். நெக்ஸ்ட் டே ரெண்டு பேருமே சேர்ந்து கிளம்புறாங்க. ஷாப்பிங் மாலுக்கு வெளியே வெயிட் பண்ண சொல்லிட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க.
அவனும் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கான். வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஒரு குட்டி பொண்ணு வந்து ஆஸ்கர் அடிச்சு அந்த பொண்ணு கீழே விழுந்துருது. கீழே விழுந்தோடனே எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், என் வீட்டு வரைக்கும் இந்த வாட்டர் can எல்லாத்தையும் நீ தூக்கிட்டு வரணும்னு சொல்லிடுறா. இதுதான் உனக்கு பனிஷ்மெண்ட்னு அந்த பொண்ணு சொல்லிடுறா. சரி ஓகேன்ட்டு இவனும் அந்த கேனை ரெண்டையும் எடுத்துக்கிட்டு அவங்க அம்மாவை பார்க்குறா. அவங்க அம்மா வர நே நேராகும் போல இருக்கு, நம்ம கொண்டு கொடுத்துட்டே வந்துடலான்னு சொல்லிட்டு இவனும் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்கான். போகும்போதே கேன் ரெண்டையும் வச்சிருக்கிறதுனால வெயிட்டாக இருக்குல்ல அந்த கல், அந்த கல்லை ரெண்டையும் தூக்கி தூர போட்டுடலான்ட்டு அதையும் தூக்கி தூர போட்டுட்டு அப்படியே போக ஆரம்பிக்கான். போகும்போதே ரெண்டு பேரும் பேசி பழகி ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க.
அப்படியே போகும்போது வீட்டு பக்கத்தில் போகிறாங்க. போகும்போது தான் அந்த பொண்ணு அந்த கேனை கேட்குது. இவனால் கொடுக்க முடியல, கொடுத்தா என்னால் பேலன்ஸ் பண்ண முடியாதுன்னு இவன் சொல்கிறான். அதையும் கேட்காம அந்த பொண்ணு பிடிங்கிருது.
அதுக்கப்புறம் என்ன ஆகும், நம்ம ஆளுக்கு தான் பேலன்ஸ் பண்ண முடியாது. அப்படியே மேலே பறக்க ஆரம்பிக்க அந்த பொண்ணு பார்க்குது, பார்த்து ஷாக் ஆயிருது. மேலே சீலிங் மாதிரி இருந்ததுனால அவனால் ரொம்ப தூரம் பறக்க முடியல. அந்த பொண்ணுகிட்ட ஏதாவது ஹெல்ப் பண்ணு ஏதாவது ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே நான் என்ன ஹெல்ப் பண்ணேன்னு கேட்டுட்டு அவளும் வீட்டிலேருந்து ஒரு பேக் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறா. பேக்கை கொண்டு கொடுத்தோடனே அவனும் கீழே இறங்கிடுறான். இறங்கிட்டு இதை பற்றி யார்ட்டையுமே சொல்லாதன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அப்படியே கிளம்பிடுறான். வீட்டுக்கு போய் பார்த்தா எல்லாம் ஷாக்கில் அப்படியே அமைதியாக இருக்காங்க.
வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டில் எல்லாரும் ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அவங்க அம்மா உன்னை அங்கே தானே நிற்க சொன்னேன், நீ எங்கே போன அப்படின்னு கேட்கும்போது தான் எனக்கு ஒரு புது ஃப்ரெண்டு கிடச்சிருக்காங்க, அவ கூட தான் வெளியே போயிருந்தேன்னு சொல்கிறான். உடனே அவங்க அம்மா கேட்குறாங்க, உன்னை பற்றி உள்ள எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டியான்னு கேட்கும்போது அவனே சிரிச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு போயிடுறான்.
அதுக்கப்புறமா டெய்லி அகட்டா ஆஸ்கரோட வீட்டுக்கு வந்து ஜாலியாக தினமும் விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. அகட்டா விளாண்டுட்டே இருக்கும்போது ஆஸ்கரோட அம்மாட்ட அவன் என்ன சூப்பர்மேனான்னு கேட்கும்போது தான் புரிய வருது அகட்டாவுக்கு எல்லா விஷயமும் தெரியும். அடுத்த நாள்ல இருந்து அகட்டா ஆஸ்கரை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அவங்க அம்மா இல்லை இல்லைன்னு சொல்லி வெளியே அனுப்பிடுவாங்க. அகட்டாக்கு அவன் மேலே தான் இருக்கான்னு தெரியும். கொஞ்ச தூரம் போனதுக்கு பிறகு அவன் ஜன்னல் வழியாக டாட்டா காமிப்பான். இவனும் டாட்டா காமிச்சிட்டு அப்படியே போவா. அடுத்த நாள் அவங்க ஏரியாவில் உள்ள பாட்டி எல்லாத்தையுமே கூப்பிட்டு வந்து அவங்க மேலே ஒரு கேஸ் கொடுக்கலான்னு முடிவு எடுக்கிறாங்க. பையன் இருக்கான், அவனை ஸ்கூல் கூட அனுப்ப மாட்டாங்க, வீட்டில் ஜெயில் மாரி வச்சு பிடிச்சிருக்காங்கன்னு கேஸ் கொடுக்குறாங்க. போலீஸ்காரங்க ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கும் அப்படியே கிளம்புறாங்க. போலீஸ்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாளையிலேருந்து உங்கள் பையன் ஸ்கூலுக்கு போகணும், போகலைன்னா அவங்க மேலே நாங்கள் சிவியராக ஆக்ஷன் எடுப்போம்னு கேட்குறாங்க. ஓகேன்னு நட்டாலியாவும் ஆஸ்கரை கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு போகிறான். ஆனால் ஸ்கூலில் பேக்கை வந்து வெளியே தொங்க விட்டுட்டு உள்ளே போய் உட்கார்ற மாதிரி தான் இருக்குது. இதை பார்த்துட்டு இது சரி வராதுன்னு சொல்லிட்டு நட்டாலியாவும் அவங்களோட அம்மாவும் பிளான் பண்ணுறாங்க. இந்த ஊரில் இருந்தால் தான் இந்த பிரச்சனை, நம்ம வேறு ஊருக்கு போயிடலான்னு பிளான் பண்ணிட்டு அந்த வீட்டை போட்டுட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. ஆஸ்கருக்கு இப்போ இருபத்தஞ்சி வயசு ஆகுது. எப்போ வீட்டை விட்டு வெளியே போனாலும் அவங்க அம்மா ரொம்பவுமே பயத்தோட தான் இருப்பாங்க. ஆஸ்கரோட பாட்டியும் இறந்துடுறாங்க. ஆஸ்கரை ஃபுல்லாமே அவங்க அம்மா மட்டும்தான் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னுமே அகட்டா கொடுக்குற பேக்கை போட்டு தான் சுற்றிக்கிட்டு இருக்கான். வயசு இருபத்தஞ்சு ஆனாலும் அவங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே விட மாட்றாங்க. அவனும் படுத்திருந்து போர் அடிச்சுட்டு அப்படியே டிவி பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஜெயிலில் இருக்க மாதிரியே ஃபீல் ஆகுது. அவங்க அம்மாட்ட கேட்குறான், எம்மா நானும் இந்த சூப்பர்மேன் மாதிரி பறக்க ஆரம்பிச்சா எப்படிமா இருக்கும், என்னைய வெளியே ஏம்மா விட மாட்டேங்கிங்கன்னு கேட்கும்போது அவங்க அம்மா, நீ என்ன நினச்சாலும் நான் உன்னை கண்டிப்பாக நான் வெளியே உன்னை விடவே மாட்டேன் அப்படின்னு கண்டிஷன் போடுறாங்க. அப்படி பேசினாலும் அவங்க மனசுக்குள்ளே ரொம்பவுமே கஷ்டமாக தான் இருக்குது. அப்படி போனால் என் பையன் என்னை விட்டு போயிடுவானோன்னு ஒரு பதட்டத்திலேயே தான் அப்படி பேசுகிறாங்க. ஆஸ்கரும் ரூமில் போய் டிவியை போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த மெசிஷியன்லாம் ஒரு ஷோ நடத்துவாங்களா, இதெல்லாம் பார்த்துட்டு அவனுக்கும் ஆசை வருது. தான் ஒரு ஸ்கில் இருக்கு, இந்த ஸ்கில்லை வெளியே காட்டினா நம்மளும் எல்லாரும் சூப்பர்மேன் சொல்லுவாங்கன்னு இவனுக்கும் ஆசையாகி அந்த நம்பரை நோட் பண்ணிட்டு ஜாலியாக தூங்கிக்கிட்டு இருக்காங்க. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவனும் அங்கேருந்து நைஸாக அவங்க சேர்த்து வச்சிருக்க காசு எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த இடத்த விட்டு அப்படியே கிளம்பவும் ஆரம்பிக்கிறான். போன உடனே அவன் ஸ்டேஜில் போய் அவனை பண்ண சொல்கிறாங்க. பர்ஃபார்ம் பண்ண சொன்னோடனே அவன் பேக்கை கலட்டுறான். அப்படியே அந்த இடத்துல பறக்கிறான். இதை அவங்க அம்மாவும் வீட்டிலேருந்து பார்த்து ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க.
எல்லாம் டிவியில் கவனித்த ஒரு ஏஜென்ட் இவனை வச்சு நாம நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இவனுக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி பேசிட்டு நாளைக்கு வந்துட்டு நம்ம மீட் பண்ணலான்னு சொன்னோன்னே மீட் பண்ணிட்டு பேசுகிறாங்க. உடனே அவனுக்கு மிகப்பெரிய வீடை அந்த ஏஜென்ட் கிஃப்டாக கொடுக்குறாரு. அதை வாங்கிட்டு அவனும் சந்தோஷமாக போய்கிட்டு இருக்கான். அவங்க அம்மாவை அப்படியே மறந்துடுறான். ஆஸ்கரை வச்சு நல்ல வீடியோ எடுத்து எல்லா இடத்துலையும் வெளியிடுறாங்க. எல்லாருமே இவங்களை பார்த்துட்டு ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. இப்படி ஒரு மனுஷன் இருக்கான்னு ரொம்பவுமே ப்ராப்ளம் ஆகி சிலைலாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க இவனுக்காக. சேனல் எல்லாமே ஆஸ்கர் ஆஸ்கர் ஆஸ்கர்னு சூப்பராக போய்கிட்டு இருக்கு. அவனும் ரொம்பவுமே கை நிறையா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்படியே போகுது. ஒரு நாள் அவன் டிவி ஆன் பண்ணி பார்க்குறான். பேட்மேன் மூவி ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவங்க அம்மா கூட இருந்த நாட்கள்லாம் அவனுக்கு ஞாபகம் வருது. அப்புறம் தான் அவனுக்கு தோண ஆரம்பிக்கு, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கக்கூடாது, நம்ம அம்மா கூடயே போய் நம்ம பழைய மாதிரியே இருந்துடலான்னு அவனுக்கும் மனசில் தோணுது. நாள் காலையில் விடியுது. அதுக்கப்புறமா அந்த ஏஜென்ட் வந்து நீ தான் அந்த உலகத்தோட டாப் ஸ்டார்னு சொல்லும்போது இவன் எனக்கு இது எதுவுமே வேண்டாம், எங்கள் அம்மா கூட இருந்த நாட்கள் தான் எனக்கு சந்தோஷம் அளிச்சது, நான் அங்கேயே போகிறேன்னு சொல்கிறான். உலகத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் நான் உன்னை பற்றி எப்படி சொல்லுவேன், உங்கள் வீட்டில் உன்னை அடிமைப்படுத்தி ஜெயில் மாரி தானே வச்சுருந்தாங்க, நீ ஏன் திரும்பி அங்கேயே போகணுன்னு ஆசைப்படுறேன்னு கேட்கும்போது எனக்கு அதான் பிடிச்சிருக்கு, நான் அங்கேயே போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். எல்லாரும் கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்லணும்னு கேட்கும்போது இப்படி ஒருத்தன் இல்லை, அப்படி ஒருத்தன் செத்துட்டான்னு சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கே போயிடுறான். வீட்டுக்கு போயிட்டு அவன் அவங்க அம்மா கூட பழைய மாதிரி அப்படியே இருந்துடுறான். வந்து டிவி ஆன் பண்ணி பார்க்குறாங்க. ஆஸ்கார் இறந்துட்டான்னு நியூஸ் வருது. காலப்போக்கில் அவங்க அம்மாவும் இறந்துடுறாங்க. அதுக்கப்புறமா இவன் ஹேண்டிகேப் மாதிரி அந்த வீல் சேரில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்கான். அப்புறமா இவன் ஒரு பிரிண்டர் கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், ஹேண்டிகேப் மாதிரியே நடிச்சுக்கிட்டு. ஆஸ்கர் கடையை க்ளோஸ் பண்ணலான்னு போகும்போது ஓடி வந்து ஒரு பொண்ணு எனக்கு ஒரு புக் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது அப்படின்னு வந்து கேட்கும்போது அந்த சைடு இருக்கும் தேடி பாருங்க அப்படின்னு ஆஸ்கர் சொல்லிட்டு கலர் பேக்கை போட்டு போகும்போது தான் அகட்டாக தெரிய வருது, இது என்னோட பேக் மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பேக்கை போய் தட்டுறா. இதை பார்த்தோன்னே ஆஸ்கரும் திரும்பி பார்த்துட்டு யார் நீங்கன்னு கேட்கும்போது தான் தெரிய வருது, வேற யாரும் இல்லை, ஆஸ்கரோட சின்ன வயசு ஃப்ரெண்டு அகட்டா தான். ரெண்டு பேரும் சேர்ந்து அதுக்கப்புறம் தான் பேசிக்க ஆரம்பிக்காங்க.
அப்புறமா கடைசியில் ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சு கடைசியில் மேரேஜும் பண்ணிக்கிறாங்க. இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.